என் இன சொந்தங்களிடத்திலே, என் மக்களிடத்திலே கேட்கிறேன், தமிழ்நாட்டிற்கு பாரதிய ஜனதா காங்கிரஸ் எதற்காக ஒரே ஒருவர் எந்திரிச்சு இதற்காக காங்கிரஸ் வேண்டும், இதற்காக பிஜேபி வேண்டும், ஒரு காரணம் சொல்லுங்க. ஒரே ஒரு காரணம். காங்கிரஸ் மிதவாத கட்சி, பாரதிய ஜனதா மதவாத கட்சி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? Congress Bharatiya Janata between party change, no policy change. ரெண்டு பேருக்கும் ஒரு கொள்கை மாறுதலும் கிடையாது. நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது காங்கிரஸ், என்ஐஏ கொண்டு வந்தது காங்கிரஸ், எல்லாத்தையும் கொண்டு வந்தது காங்கிரஸ். பாபர் மசூதியை இடிச்சது RSS BJP, இடிக்க அனுமதிச்சது காங்கிரஸ். இவன் சவுண்ட் இந்துத்துவா, அவன் soft Hindutva. We are all Hindus, இது BJP. Yes, we are all Hindus, இது காங்கிரஸ். That's all. ஒரு இது இல்ல. இவன் கதர் கட்டின பாரதிய ஜனதா, அவன் காவி கட்டின காங்கிரஸ், அவ்வளவுதான். என்ன மாறுதலை கண்டீர்கள்? காவிரி நதிநீர் உரிமையிலே இவர்கள் நிலைப்பாடு என்ன? ரெண்டு பேரும் ஒண்ணுதான். கச்சத்தீவு மீட்டில் இவர்கள் நிலைப்பாடு என்ன? ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இன்னைக்கு வந்து திடீர்னு கச்சத்தீவு மேல பாசம். கற்றறிந்த சான்றோர் பெருமக்களே, பலமுறை தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுக்கும் போது உச்சநீதிமன்றத்தில் காங்கிரஸ் ஆட்சியிலே கொடுத்த பதில் மனு கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. இது காங்கிரஸ். திருப்பி பாரதிய ஜனதா ஆட்சியில், ஐயா நரேந்திர மோடி ஆட்சியிலே ஒரு வழக்கு, அதுக்கு பாரதிய ஜனதா கொடுத்த பதில் மனு கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. இது காங்கிரஸ், இது பாரதிய ஜனதா. ரெண்டு பேருக்கும் என்ன பாலிசி சேஞ்ச் இருக்கு? அதே வெளியுறவு கொள்கை, அதே பாதுகாப்பு கொள்கை, அதே கல்விக் கொள்கை, அதே பொருளாதார கொள்கை. பிரைவேடைசேஷன், லிபரலைசேஷன், குளோபலைசேஷன், தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். இந்த நாட்டை 150 கோடி மக்கள் தொகை தொட்ட நாட்டை ஒரு சந்தையாக மாற்றியது இவர்கள் தான். இந்த நாடு உலக முதலாளிகளின் உற்பத்தி செய்கிற பொருளை விற்கிற சந்தை, நீங்களும் நானும் வாங்கி நுகர்கிற மந்தைகள், அவ்வளவுதான்.